நீக்கி மருட்டியவளை மனம் புரிந்தாலே அப்படின்றாரு. அப்படின்னா என்னன்னு நமக்கு புரியல. இது ஏதாவது புரியுதாப்பா? யாருக்காவது புரிஞ்சா சொல்லுங்கப்பா, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது ஒன்றும் புரியாது. மனித உடலில் கண்ணாடியில் நின்றுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் எந்த பக்கம் வேணாலும் எல்லா இடத்தையும் பார்க்க முடியும். ஆனால் மூலாதாரத்தை மட்டும் எதில் நின்று பார்த்தாலும் பார்க்க முடியாது. அப்போ பார்க்க முடியாத இடம், நமக்கு தெரியாத இடம், ஏத்து பார்க்க தூரமாக இருக்கிற இடத்துக்கு பேர் இருட்டுன்னு. அந்த மூலாதாரத்தில் ரெண்டு புட்டத்துக்கும் நடுவுல முதுகு தண்டு எங்க முடியுதோ அங்க சக்தி உட்காந்துங்கிறாளாம். அதனால கல்யாணம் ஆகாத பொண்ணாம். அதனால சொல்றார், இருட்டறை மூலையில் இருந்த கன்னின்றார், கன்னி பொண்ணுன்றாரு. இவளை கொண்டுன்னு போகணும், முன்பக்கம் கொண்டுன்னு போக முடியாது. முன்பக்கம் மாயை மகாவிஷ்ணு இருக்கிறார். மகாவிஷ்ணுக்கு மாயைன்னு ஒரு பேர் உண்டு, பெண்ணுன்னு ஒரு பேர் உண்டு. வேற எந்த கடவுளுக்கும் பெண் பேர் கிடையாது, மகாவிஷ்ணுக்கு தான் பெண் பேர். அந்த மகாவிஷ்ணு முன்னாடி மூச்சா இருக்கிறான். ஆனா மேல சிவபெருமான வயசாகி கண்ணு தெரியாத உட்காந்துக்கிறாராம் உச்சியந்தலையில. இந்த அம்மாவை கொண்டுன்னு போய் அவரோட சேர்த்தால்தான் அவருக்கு இந்த அம்மாவனுடைய சக்தியை பார்த்துட்டு கண்ணு வந்துடுமா. கண்ணு வந்துச்சுன்னா மயக்கி அவளை கல்யாணம் பண்ணிப்பாராம். அப்போ பிரிஞ்சு போயிருந்த கணவனும் மனைவியும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு காரணமா இருந்த இந்த மகனை நடுரோட்ல விடுவாங்களா? தனக்குள்ள சேர்த்துப்பாங்கடா. அதுதான்டா மோட்சம் முக்தின்றார் திருமூலர். அதனால சொல்றார், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளே அப்படின்றார். அப்போ அப்படிப்பட்ட ஆற்றல் படைச்ச ரகசியங்கள் உள்ள இந்த பாதையை நம்ம தவற விட்டுட்டோம்னா நம்ம மனித பிறவியா பிறந்தே பயனற்று போயிடுவோம். சொல்றாரு, கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா அப்படின்னார் சிவவாக்கியர். இது என்ன மனுஷன் ஒரு நான் வைகுந்தம் போகணும், நான் சிவலோக பதவி அடைஞ்சேன்னு பத்திரிகையில போட்டுப்பாங்க. இனிமே இவர் தான் இட்டுன்னு போய் வைகுந்தத்துல விட்டுட்டு வந்த மாதிரி, சிவலோகத்துல விட்டு வந்த மாதிரி, இங்க இருந்துக்கிட்டு இவருக்கு போறதுக்கே வழி தெரியாத உட்காந்துக்கிறாரு, இவர் பத்திரிகை போட்டுருவார். ஆனா சிவலோக பதவியும் வைகுந்த பதவியும் போகணும்னா என்ன நான் பண்ணணும் அப்படின்றாரு சிவவாக்கியர். மனசை உடைக்கணும்டான்றார்.
மாடுன்னு இருந்தா மாட்டுல பால் இருக்கும், அதை கறக்கணும், கறந்தாதான் திருப்பி ஊத்த முடியாது. மோருன்னு இருந்தா அதில் வெண்ணெய் இருக்கும், கடைஞ்சி எடுத்தா தாண்டா திருப்பி அது ஒரு மோரோட சேராது, தனித்தே நிற்கும். சங்குன்னு இருந்தா ஓசை இருக்கும், உசுன்னு வச்சுட்டீங்கன்னா தூள் தூளா ஒட்சன் மாத்த. மரம்னு இருந்தா காய்கனி இருக்கும், உ-, உதிர்ந்து போனாதான் திருப்பி ஒட்ட வைக்க முடியாது. ஆனா இதுக்கு முன்னே அது அறுத்துடணும் அத்தை அப்படின்றார். மனம்னு இருந்தா ஆசை இருக்கணும், ஆசையை அழிச்சின்னு சொன்னாதான் ஞானத்துக்கு வழி, முக்தி மோட்சத்துக்கு வழின்றார். அதனால சொல்றார், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்ப்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா, ஆம், உடை இந்த சங்-, சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை பிறப்பதில்லை. அப்ப அவன் மட்டும்தான்டா செத்தவன் பிறக்கிறதில்லை, மற்றவெல்லாம் பிறந்து பிறந்து செத்துன்னுக்கிறான்டான்றார். மனம் உள்ளவன் அத்தனை பேரும் பிறந்து பிறந்து செத்து தான் ஆகணும். ஏன்னா பிறப்புக்கு அடிப்படையே ஆசை தான். ஆசையே பிறப்புக்கு அடிப்படை. அவித்த வித்தே முளையாதேன்னார். இந்த மனசுன்ற நெல்லை அவிச்சிட்டீங்கன்னா திருப்பி பிறப்பெடுக்காது. இதை அவிக்காம வச்சிருந்தீங்கன்னா பத்து வாட்டி போட்டீங்கனாலும் அது முளைச்சிக்கினே இருக்கும். அதனால இந்த மனசை அவிச்சிடு, வேக வச்சிடுற நெருப்புல அப்படின்றாரு. அது எந்த நெருப்புல? யோக நெருப்புல வேக வை. அப்படி வேக வச்சீங்கன்னா மறுபிறப்பு கிடையாது. என்ன பிறந்து என்ன சாதிச்சிட்ட? கொஞ்ச நாளுக்கு வர என் கணவன் கூட நான் நல்லா இருந்தேன், என் மனைவி கூட நல்லா இருந்தேன், அப்புறம் தள்ளாட்டம் வந்தானே நான் எப்ப சாவணும் தெரியல, ஏன் இப்படி அவதிப்படுறேன்றேன். என் வாயாலேயே நானே எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். இப்ப இது ஒரு வாழ்க்கையா? இப்படிப்பட்ட வாழ்க்கையே எனக்கு இனி பிறப்பே வேணாம். அந்த பிறப்பா இருக்கணும்னா நான் மனசை அழிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இவ்வளவும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அதனால சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பொறித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமேன்றார். இந்த விந்துவை நல்லா ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிறப்பு தவிர்த்துக்கலாண்டான்றார். ஓடம் உள்ள போட்டு ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போட்டு உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதையினர். அது என்ன ஆடு கோலு? மனுஷன் செத்து போனா போயின்னு போனா, ஓடம் ஒஞ்சி போனா ஒஞ்சி போச்சு, ஆடுன்னா கோலுன்னா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். பாட்டு பாடுறதுலையோ பாட்டை படிக்கிறதுலையோ ஒரு பயனும் கிடையாது. இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற பொருள் தெரிஞ்சிருந்தா தான் இது என்னதுன்னு நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும், நம்மளும் கற்றுக்கணும். ஆடுனாக்கா மூச்சு, ஆடுன்னா வாசி, அது ஒரு ஜான் தான். அந்த மூக்குலேருந்து உச்சந்தாலை வரைக்கும் ஒரு ஜான் அவன் அவன் கையில். கோலுன்னா மூச்சு நீட்டு. அதனால இந்த ஓடன்ற உடம்பு விழுந்து போச்சுன்னா இங்க மூச்சும் இருக்காது, ஆடும் இருக்காதுடா, கோலும் இருக்காதுடா, அனாதையா திரியோடா. இது நல்லா இருக்கும்போது இதை வச்சுக்கின்னு கடவுளை பிடிச்சிக்கிடான்றாரு.
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும், அதில் பயணம் பண்ணோம்னா தான் நம்ம உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சிக்காம ஞானத்தில் போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன்னு எங்கே போனாலும் எதுவும் தெரிஞ்சிக்க முடியாது. உன்னை அறியணும் முதல்ல. உன்னை அறிஞ்சால் உனக்கு கேடு இல்லை. ஊரெல்லாம் தெரிஞ்சுக்கினீன்னா இருக்க போகுது ஊரு, நீ இருக்க மாட்ட. அதனால நீ போகிறதுக்கு முன்னாடி உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்புறம் ஊரை பற்றி தெரிஞ்சுக்க, தப்பு இல்லை. ஆனால் ஊரை தெரிஞ்சுக்கணும், உன்னை தெரிஞ்சுக்காத ஏமாந்து போவாத. ஏமாளி மாதிரி ஆடை தோல் மேலே போட்டு ஆடு காணணுமா, கடவுளை தனக்குள்ளே வச்சுன்னு ஊரெல்லாம் போய் கடவுளை தேடினங்க கிடைப்பான். அதனால கடவுளை தனக்குள்ளே தேடுங்க, அதை அடையுங்க. அதுதான் முக்தி மோட்சத்துக்கு வழி கிடைக்கும். அந்த வழியில் பயணம் பண்ணுங்க. அதுதான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அதை பின்பற்றி போனீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, சொல்லி கொடுத்தவங்களுக்கும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
பாவ தொழிலெலாம் நிறைய செஞ்சுட்டு வந்தேன். பா பாவ தொழில், இந்த ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இந்த
காவ பண்ணு பணம் தானே.
அது அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன் சாமி.
அரிசி வியாபாரத்தில் கூட கல் மண்ணெல்லாம் கலந்து பாவத்தோல் தானே செய்கிறாங்க.
இல்லை சாமி, அதெல்லாம் செய்ய மாட்டேன் சாமி.
இப்போ இல்லை, ஆடு மாடு விற்கிறது மட்டும் இல்லை பாவத்தோல், அரிசியில் கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு படி கல்லை கொட்டி மொத்தமாக கலந்து எடை போடும்போது அது ஒரு பத்து கிலோ வர மாதிரி சேர்த்து தானே போடுறாங்க.
இது வந்து ஆமாம்.
பாவத்தொழிலை சுத்தமாக செய்யணும்னு செய்யணுமே தவிர இது பாவத்தொழில் அது பாவத்தொழில் சொல்லு.
இல்லை சாமி, தொழிலை பண்ணலை. அதாவது கடவுளுக்கு பலி கொடுத்ததை நான் அப்படி கொடுத்துட்டேன். கோ கடவுளுக்கு கோழி ஆடெல்லாம் அப்படி பலி கொடுத்துட்டேன்.
கடவுளுக்கு ஆ
அது ஐயாட்ட வந்த பிறகு தான் அது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்போ அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன்.
சரி. ஆ
இப்போ நான் ஒரு பாடம் தான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி தான் ரெண்டாவது பாடம் வாங்கியிருக்கேன், நாலு மாதம் கழிச்சு.
ஆ
உங்கள் பாடம் முதல்ல போங்க பா இது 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 நாணம் வாங்கிட்டு நான் வந்து உங்கள் ஃபோட்டோ உங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் திருந்தி வந்தேன்.
சரி
உங்கள் வீடியோலாம் பார்த்தா நான் திருந்தி வந்தேன்.
சரி.
அப்போ உங்கள் ஃபோட்டோவை வச்சு உங்களை குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பெரிய ஃபோட்டோலாம் உங்களை எடுக்கணும்னு சொல்லி நினச்சி நான் முடிவு பண்ணேன்.
ம்
அப்போ என்னோடய மனம் வந்து மறுத்துருச்சு.
ம் சரி.
எப்படிப்பா நீ அவரை குருவா நீ ஏற்றுக்கிற அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ
அப்போ நான் ஐயாவோட வழியில் வந்து தான் நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ நல்ல வழியில் வர்றேன், அதனால் ஐயாவை நான் குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி சரி.
மனம் வந்து அதை மறுத்துருச்சு. நீ போகிற போகிற போக்கில் நீ நல்லது கெட்டது பண்ணிட்டு போனால் நாலு பேர் உனக்கு நல்லது சொல்லுவாங்கப்பா, எல்லாத்தையும் நீ குருவாக ஏற்றுக்குவியா?
ஆ ஆமாம்.
அப்போல்லாம் அவரெல்லாம் குரு இல்லை உனக்கு. நீ
இதனால தான் இப்போ உன்ன மாதிரி ஆளுங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு தான் நான் முன்கூட்டியே சொல்லி வச்சுருக்கிறேன். நான் எப்பவுமே குரு கிடையாது, நான் ஒரு வழிபோக்க மாதிரின்னுட்டு.
சரிங்க
ஏன்னா மன குருன்றது ஒரு மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனசு தான்.
சரிங்க ம்
இன்றைக்கி நான் சொல்கிறேன், இதை நீ கேட்டுப்ப. வீட்டுக்கு போனோன்னு இன்னொருத்தன் என்ன சொன்னோன்னா அத்தை கேட்டுப்ப, அப்புறம் நான் எப்படி குருவாவேன்? அது உண்மை தானே.
சரி
இதை தான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், நான் குரு இல்லை உனக்கு, சும்மா நான் என்னை குருன்னு ஊரில் போய் ஏமாத்தாத நீ அப்படின்னு நான் சொல்லிடுறது.
சரி இல்லையா?
ஏன்னா நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கணுன்னு நிறைய பேர் இப்போ ஏமாற்றிங்கிறாங்க.
சரி
அந்த மாதிரிலாம் ஏமாத்தாதீங்க, நான் உங்களுக்கு குருவே கிடையாதுன்றது.
சரிங்க
உங்களுக்கு குரு உங்கள் மனசு தான்.
சரி.
சொல்லு.
அப்புறம் வந்து உங்கள் பாடத்தை நான் பண்ணிக்கிட்டு வந்தேன்.
ஆ
உங்க பண்ணிட்டு வர வர வந்து என்னோட வாழ்வாதாரமே மாறிடுச்சுயா.
ஆ
உங்கள் பாடம் பண்ண பண்ண நான் க காலையில் கண்ணு விழிக்கிறதுலேருந்து உணவு சாப்பிட்ற முறையிலேருந்து என்னோடய தொழில் ரகசியத்திலேருந்து நான் இரவு தூங்குற வரைக்கும் உங்களோட பாடம் எனக்கு வழி நடத்துது. இப்போ இப்போ வழி நடத்தி ஒரு அளவுக்கு நான் வந்துட்டேன். இப்போ என் மனம் சொல்லுது, பாத்தியா அவர்கிட்ட நீ நானும் போயிட்டு இவ்வளோ இது பண்ணிருக்க பாத்தியா, இப்போ அவர் குரு உனக்கு, இப்போ அவரை நீ குருவா ஏற்றுக்க அப்படின்னு சொல்லியிருக்கியா.
இப் இப்போ கூட ஏற்றுக்காத.
சரிங்க.
ஏன்னா இப்போ ஏற்றுக்கினா கூட திருப்பி இன்னொரு ஒரு ரெண்டு மாதம் பொறுத்து மாறி போயிடும்.
சரி.
அதனால் இப்போ கூட ஏற்றுக்காத. நீ இந்த மண்ணிலேருந்து போகிற பாரு, அது வரைக்கும் உன் மனசையே உனக்கு குருவாக வச்சுக்கோ, என்ன குருவாக வச்சுக்காத.
சரிங்க. சரிங்க. இல்லை இப்போ சொல்லிருச்சே.
ஏன்னா நான் வழி போக்க மாதிரி.
சரிங்க.
ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனசு தான் அவனை வழி நடத்து. தாய் தகப்பன் பேச்சை கூட அவன் கேட்டதில்லை, அண்ணன் தம்பி பேச்சை கூட கேட்டதில்லை, பொண்டாட்டி புள்ள குட்டி பேச்சை கூட கேட்க மாட்டான்.
சரிங்க. சரி.
எப்போவுமே அவன் மனசு சொல்கிறது அவனுக்கு ஒத்து போச்சுன்னா தான் கேட்பான்.
சரி.
அதனால் நான் சொல்கிறத எப்பவுமே கேட்காதீங்க. என்ன மாதிரி ஆயிரம் பேர் சொல்லுவான் ஒரு நாளைக்கு. ஒருத்தன் வழி காட்டுறான், அவன் ஒரு குரு தான். ஒருத்தன் ஹோட்டலுக்கு போனால் துட்டு குத்தா சோறு போடுறான், அவனும் ஒரு குரு தான். குருன்னா கோடி குரு இருக்கிறான் வாழ்க்கையில் வருவான். ஆனால் உன் மனசை குருவாக ஏற்றுக்கோ, என்ன குருவாக ஏற்றுக்காத. அதனால் ஒரு பயனும் இல்லை. நான் அதனால தான் சொல்கிறது, என்ன நினைக்காதீங்க, உங்களை நினைங்க அப்படின்றது. ஏன்னா எல்லாரும் என்ன நினைங்க, நான் உங்களுக்கு இப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ண, நான் அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா என்னையே எனக்கு பண்ணிக்க முடியாது. நான் பண்ணியிருந்தா ஏன் இவ்வளோ கூட்டம் கூட்டின்னு உட்காந்துக்கணும்?
இல்லையா, இதுக்கு முன்னாடி
அதனால் உங்களை உங்கள் மனசை குருவாக்கிங்க, நீங்கள் உங்கள் மனசை சீர்படுத்திங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
இது நாள் வரைக்கும் மனம் இப்படி சொல்லலையே, உங்ககிட்ட வந்த பிறகு தானே சொல்லுது.
அது அப்பப்போ சொல்லும், அப்பப்போ மாறுமே. மனசு இருக்குதே, அது ஒரே மாதிரி இருக்கிறதே இல்லை.
ம்.
ஒரு நேரம் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்கப்பான்றாங்க, கல்யாணம் கல்யாணம்னா நான் செத்து போடுவேன்றான். அப்புறம் ஆறு மாதம் போக சொல்கிறான், எனக்கு கல்யாணம் பண்ணலன்னா செத்து போடுவேன்றான்.
சரிங்க.
மனசு தானே எப்போ ஒன்றா மாறும் அது.
ம்.
அதனால் அது ஒரு கெட்டி பொருள் கிடையாது.
ம்.
அதனால் எப்போ ஒன்றா மாறும். அது மாறாத பார்த்துக்கோ பத்திரமா.
சரி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.